தேர்தல் அறிவித்த உடனே அரவிந்த் கெஜ்ரிவாலை மத்திய அரசு கைது செய்துள்ளது. இது ஏன் என்று பார்த்தால் அதன் பின் ஒரு உண்மை புலனாகிறது. கேஜ்ரிவால் நேரடியாக adani மோடியின் benami என தில்லி சட்டசபையிலே பேசியிருக்கிறார்.
महोदय,
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பிஜேபியில் ஒரு பெரிய தலைவரை நான் பார்த்து ரொம்ப நேரம் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்.
अभी कुछ दिन पहले बीजेपी का एक बहुत बड़ा नेता मिला मेरे को, उससे काफ़ी लंबी चर्चा हुई मेरी और उसने जो जो बातें बताई वो इतनी चौंकाने वाली थी कि आप सब सुनोगे तो रोंगटे खड़े हो जाएंगे।
அவர் சொன்ன விஷயங்களை கேட்டு நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். அவர் என்கிட்ட கேட்டார், எதுக்கு அடானிக்கு modi இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாருன்னு. அதுக்கு நான் சொன்னேன், அவர் ஃப்ரெண்டாக இருக்கும், அதனால தான் ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னு நான் சொன்னேன். ஒரு அரசியல்வாதிக்கு பிஸ்னஸ் மேன் ஃப்ரெண்டாக இருக்கலாம் இல்லையா, அதனால் அப்படி நான் சொன்னேன். அதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே இப்படி சொன்னார், modi இது வரைக்கும் யாருக்கும் எதுவும் பண்ணதில்லை, தன்னோட பொண்டாட்டிக்கும் அவர் உதவுனதில்லை, கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு உதவுனதில்லை, அவர் பெற்ற அம்மாவுக்கே கூட அவர் எதுவுமே பண்ணதில்லை, எவனுக்குமே ஒரு பைசா கூட இது வரைக்கும் modi கொடுத்ததில்லை, அவரா போய் ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு கேட்டார்.
उसने मेरे से पूछा कि केजरीवाल जी आपको क्या लगता है modi जी adani की इतनी मदद क्यों करते हैं? मैंने कहा दोस्त हैं दोनों इसलिए करते हैं। कहता बस इसलिए।
அவருக்கு அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, அவரோட அப்பா, ஏன் அவரோட அரசியல் குரு அப்படின்னு வாங்களே அத்வானி, அவருக்கே கூட அவர் ஒன்றும் பண்ணதில்லை, அவர் யாருக்கும் எதுவுமே பண்ணவே மாட்டார்.
कहता modi जी ने आज तक किसी के लिए कुछ नहीं करा, अपनी वाइफ के लिए कुछ नहीं करा, अपनी माँ के लिए कुछ नहीं करा,
அப்படிப்பட்ட கேரக்டர் அவராக போய் போய் ஒரு ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுவார், இது எப்படியா முடியும் அப்படின்னு என்கிட்ட கேட்டார்.
उनके भाई गुजरात में रहते हैं उनके लिए, किसी रिश्तेदार के लिए कुछ नहीं करा,
கூட பிறந்தவனுக்கு, அம்மா அப்பாவுக்கு, பொண்டாட்டிக்கு யாருக்குமே எதுவுமே பண்ணாத ஒரு ஆள் ஒரு ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுவாரா?
राजनीतिक गुरु के लिए कुछ नहीं किया, तो अपने दोस्त के लिए इतना कुछ करेंगे?
இவர் என்ன ஷோலே தர்மேந்திரா அமிதாப் பச்சன் மாதிரியா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னாரு.
दोस्त पे इतने मेहरबान क्यों हैं?
அப்போ வேறு என்ன தான் காரணம், ஏன் அப்படி ஹெல்ப் பண்ணுறாருன்னு கேட்டேன்.
ऐसी भी क्या दोस्ती है आज के ज़माने में, कौन कोई भाई के लिए कुछ नहीं करता, दोस्त के लिए कौन करता है?
இந்த adani மேலே எவ்வளோ குற்றச்சாட்டு இருக்குது. ஹிண்டன்பர்க் வந்து பயங்கரமான குற்றச்சாட்டை போட்டாங்க. உடனே அடானியோட ஷேரெல்லாம் விழுந்தது, அடானியே வந்து ரோடுக்கே வந்துடுவார் போல இருந்துச்சு.
मैंने कहा फिर क्या मामला है? कहता है आप खुद सोचो, इतना बड़ा क्राइसिस हुआ, हिंडनबर्ग की रिपोर्ट आई, चारों तरफ पूरा क्रैश हो गया adani ग्रुप।
அந்த மாதிரி நேரத்தில் modi வந்து இப்படிப்பட்ட ஒரு சுயநலவாதி, இவன் கூட நம்ம இருந்தால் அழிஞ்சிருவான்னு தெரிஞ்சு உடனே ஓரம் கட்டி அவனுக்கு எதுவுமே பண்ணாதீங்கன்னு பண்ணியிருப்பார். ஆனால் அதெல்லாம் எதுவுமே பண்ணலை. மாறாக அவரை காப்பாற்றுறதுக்கு எல்லா ஹெல்ப்பையும் பண்ணார்.
modi जी इतने स्वार्थी आदमी हैं कि अगर केवल मामला दोस्ती तक होता तो 2 मिनट में उसको साइड करते और कहते मेरा दोस्त है।
ஸ்டேட் பேங்க்கிட்ட சொல்லி பணம் கொடுங்க அப்படின்னாரு. பிஎஃப் நிறுவனம் இருக்குல்ல, அதுக்கிட்ட சொல்லி பிஎஃப் கடன், ஜனங்களோட பிஎஃப் கடன்லாம் எடுத்து அவனுக்கு கொடுங்க அப்படின்னு என்னென்ன ஏஜென்சி இருக்கோ எல்லாத்தையும் முடுக்கி விட்டு அடானியை காப்பாற்ற பார்க்குறாரு.
अभी भी उसको बचाने में लगे हुए हैं। कभी एसबीआई को कह रहे हैं इसको पैसे दो, आज अखबार में आया पीएफ वालों को भी बोला इसको पैसे दो, सारी एजेंसी अभी भी उसको पूरी तरह से उसको बचाने में लगे हुए हैं।
அது ஏன்? அரசியல்வாதிகள் எப்பயுமே யாராவது ஒருத்தன் அவர் ஃப்ரெண்டாக இருக்கவன், இல்லை நட்பு வட்டத்தில் இருக்கவன், இல்லை சுற்றும் இப்படி இருக்கிறவன், அவன் எவனா ஒருத்தன் பிரச்சனையில் மாட்டிட்டான்னா அவனால் நம்மளும் மாட்டிப்போன்ட்டு அவனை கிட்டே விட மாட்டாங்க.
तो मैंने जी अब थोड़ा सा रह गया कि मामला तो कुछ अलग ही है, क्यों ऐसा भी क्या दोस्त हो गया कि दोस्त डूब रहा है और फिर भी उसको पूरी तरह से, इतना बड़ा पॉलिटिशियन है, पॉलिटिशियन के लिए तो परसेप्शन सबसे इंपॉर्टेंट होती है, कोई आसपास वाला अगर कोई हो तो आदमी सोचता है यार पैसे नहीं देने चाहिए, इससे मिलना बंद कर देते हैं।
ஏன்னா அவன் பேரும் இதை கெட்டுச்சுன்னா நம்ம பேரும் கெட்டுரும் அப்படின்றதுக்காக ஒதுக்கி விட்ருவாங்க. ஆனால் அப்படிலாம் பண்ணாமல் இந்த அடானியை எப்படி தான் இருந்தாலும் தூக்கி பிடிக்கிறாரே, அது ஏன்? அது புரியல. எப்படி அப்படி ஒரு ஃப்ரெண்டு என்ன உயிர் நண்பன் எவன் இருப்பான் உலகத்தில்? அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்களே. ஏன்னா இவரோட அரசியல் வாழ்க்கையை அஸ்தமிச்சிரும் அதானியை காப்பாற்ற போயிட்டு.
वो उसको अभी भी बचाने में लगे हुए हैं।
அந்த மாதிரி முட்டாள்தனத்தை பண்ணுற அளவுக்கு modi ஒன்றும் முட்டாள் கிடையாதே அப்படிங்கிறத யோசித்து பார்த்தப்ப தான் தெரிஞ்சுது.
और उसने मेरे को बताया कि, मैंने कहा फिर मामला क्या है?
அவர் சொன்னார், அந்த பணம் அதானியோட பணம் இல்லை, மோடியோட பணம்.
तो कहता है जी adani तो केवल फ्रंट है,
அதானிங்கிறது வெறும் ஃப்ரண்ட்டு, அந்த ஆளை முன்னாடி வச்சுக்கிட்டு பின்னாடி பண்ணுறது எல்லாம் modi தான்.
adani में सारा पैसा modi का लगा हुआ है।
மோடியோட மொத்த பணத்தையும் அவர் சம்பாதிச்ச அத்தனை ஊழல் பணம், லஞ்ச பணம், கருப்பு பணத்தையும் அவனை வச்சுக்கிட்டு பண்ணுறாரு.
मैंने कहा ये कैसे हो सकता है, ये नहीं हो सकता।
அந்த அதானிக்கு ஒரு 10%, 15%, 20% கமிஷன் கொடுக்குறாரு, அவ்வளோதான்.
कहते हैं adani के अंदर सारा पैसा modi जी का लगा हुआ है, adani केवल फ्रंट है, adani तो केवल modi जी का पैसा मैनेज करता है, मैनेजर है, उसको 10%, 15%, 20% इतनी कमीशन मिलती है, बाकी सारा का सारा पैसा modi जी का लगा हुआ।
மற்றபடி அந்த பைசா எல்லாம் மோடிது. அதனால தான் modi வந்து எல்லாத்தையும் வச்சு அடானியை காப்பாற்ற பார்க்குறாரு. நாளைக்கு ஒருவேளை ஆட்சி மாறி india கூட்டணி ஜெயிச்சு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், adani மாட்டி அடானியோட பணத்தெல்லாம் பிடுங்கினா adani மட்டும் முழுக மாட்டார், கூடவே சேர்ந்து மோடியும் முழுகிடுவார்.
अगर कल को जांच हो गई, जेपीसी बैठ गई, ईडी की जांच हो गई, सीबीआई की जांच हो गई,
adani என்னைக்கு முழுகிறாரோ அன்றைக்கி நம்மளும் முழுகுவோன்றது மோடிக்கு நல்லா தெரியும்.
तो adani नहीं डूबेगा, modi जी डूबेंगे।
அதனால் அவரை எப்படியும் காப்பாற்றணும்னு ட்ரை பண்ணுறாரு. ஏன்னா அவர் அவரை காப்பாற்றிக்கிறாரு. அவர் அடானியை காப்பாற்றலை, அடானியோட பணத்தை காப்பாற்றலை, தன்னுடைய பணத்தை தான், தன்னுடைய ஊழல் பணத்தை, தன்னுடைய லஞ்ச பணத்தை அவர் காப்பாற்றிக்கிறாரு.
जिस दिन adani डूबा उस दिन modi जी डूबेंगे। मैंने कहा यार उनको पैसे की क्या जरूरत है प्रधानमंत्री जी को, modi जी को, उनके ना आगे कोई ना पीछे कोई, उनको क्या पैसे की जरूरत है?
பணக்காரன் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு வந்து பணத்துக்கு மேலே இருக்க அந்த பேராசையை விடவே விடாது. பணம் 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 அலைஞ்சிக்கிட்டே இருப்பான். இந்த பணம் போதுமா, இல்லை வேணாம், என்ன அதுமா இதை விட அதிகமாக சம்பாதிப்போம், அதை விட அதிகமாக சம்பாதிப்போம்ட்டு டால்ஸ்டாய் கதையில் சொல்கிற மாதிரி அந்த கடைசியில் சாகிற வரைக்கும் பணம் சம்பாதிச்சிட்டே இருக்கணுன்றது அவனோட இதாக இருக்கும்.
कहता सर पैसे की हवस होती है, लत होती है। कहता इतनी दुनिया में इतने बड़े बड़े अमीर आदमी हैं, उनको कोई अब और पैसे की थोड़ी जरूरत है, लगे पड़े हैं सारे, और पैसा और पैसा और पैसा।
adani வந்து ஒரு நாள் உலகத்தோட ரெண்டாவது பெரிய பணக்காரர்னு சொன்னாங்க. ஆனால் அது உண்மையில் adani இல்லை, உலகத்தின் ரெண்டாவது பெரிய பணக்காரராக அன்று மாறியவர் modi தான்.
बोला हवस होती है। बोला जिस दिन adani दुनिया का सेकंड रिचेस्ट मैन बना था,
ஏன்னா அந்த பணம்லாம் மோடியோட பணம். அதை அவருக்கு என்ன இன்னொரு கனவுனா, மோடிக்கு ஓகே இந்தியாவோட பிரதமர் ஆகிட்டோம், இப்போ உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரனாக நம்பர் 1 பணக்காரனாகன்றது ஆசை அப்படின்னு அவர் சொன்னார்.
adani दुनिया का सेकंड रिचेस्ट मैन नहीं बना था, modi जी दुनिया के सेकंड रिचेस्ट मैन। और अब modi जी का ख्वाब है, उनका सपना है कि वो दुनिया के रिचेस्ट मैन बनना चाहते हैं।
நான் ஆடி போயிட்டேன், இந்த அரசியல் முகத்துக்கு பின்னாடி இப்படிப்பட்ட ஒரு முகமா அப்படின்ட்டு. அப்போ தான் அவர் சொன்னார், இந்த பணம் அடானிக்கிட்டு இருக்க அத்தனை பணமும் இவரோட பணம் தான், மோடியோட பணம் தான் அப்படின்னு இன்னும் டீட்டெயிலாக எனக்கு அதை பற்றி சொல்ல ஆரம்பித்தார்.
प्रधानमंत्री तो बन गए, वो दुनिया के रिचेस्ट मैन बनना। फिर उसने मेरे को एक एक करके, मैं बड़ा धीरे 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 उसकी बातों पे, पहले तो मैं एकदम शॉक हो गया, ये कह क्या रहा है कि adani के अंदर सारा पैसा modi जी का लगा है।
2014லேருந்து modi பண்ண விஷயங்களை கொஞ்சம் பின்னாடி நோக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மை தெரிய வரும்.
फिर वे धीरे धीरे उसने एक एक करके बातें खोल के समझानी चालू की।
இலங்கைக்கு போனார் modi. இலங்கையோட ஜனாதிபதி பேர் ராஜபக்ஷே. அவரை மீட் பண்ணப்ப modi கூட யார் இருந்தாங்க தெரியுமா?
कहता है modi जी श्रीलंका गए,
adani. அங்கே வந்து ஒரு காற்றாலை திட்டம் வரணும் அப்படின்றது ஸ்ரீலங்காவில்.
श्रीलंका के राष्ट्रपति राजापक्षा है।
அதை அதானியை கொண்டு போயிட்டு அதை அங்கே கொடுத்து அதானிக்கு அந்த கான்ட்ராக்ட் வாங்கி கொடுத்தாரு.
राजापक्षा को modi जी ने जबरदस्ती करके वहां का विंड प्रोजेक्ट adani को दिलाया।
யாராவது வெளிநாட்டுக்கு போனால் அங்கே இருக்க கான்ட்ராக்டை அண்ணன் தம்பிக்கோ சொந்தக்காரங்களும் வாங்கி கொடுப்பாங்களா? யாரும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
क्यों दिलाया?
modi Rajapaksa வலுக்கட்டாயமாக ப்ரெஷர் கொடுத்து அந்த இதை கான்ட்ராக்டை அடானிக்கு, அதாவது அவருக்கே வாங்கியிருக்காரு.
मैं आप लोगों से पूछना चाहता हूं, आप में से कोई विदेश जाएगा तो वहां के किसी एजेंसी को जबरदस्ती करके अपने भाई को, रिश्तेदार को ठेका दिला के आओगे क्या?
அந்த காற்றாலை திட்டத்தை adani பேருக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
ऐसे कोई करता है क्या?
அதானிக்கு இல்லை, அவர் பேருக்கே வாங்கிட்டார்.
modi जी ने जबरदस्ती राजापक्षा के ऊपर प्रेशर डाल के वहां का विंड प्रोजेक्ट adani को दिलाया,
சரி, இந்த விஷயம் வந்து எப்படி தெரிய வந்ததுன்னா, அதை வந்து கொஞ்ச நாளைக்கு பின்னாடி எங்கள் இலங்கையில் ஒரு பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனை என்னாச்சுன்னா, இது ஏன் நீங்கள் adani கொடுத்தீங்க அப்படின்ட்டு இலங்கை மின்சார அமைச்சகம் இருக்குல்ல, அதுக்கு ஒரு நிலைக்குழு உண்டு.
adani को नहीं दिलाया, खुद लिया वो प्रोजेक्ट। modi जी का प्रोजेक्ट, वो adani का प्रोजेक्ट नहीं है।
இங்கெல்லாம் கூட நிலைக்குழு பார்லிமெண்ட்ரி ஸ்டாண்டிங் கமிட்டின்னு சொல்லுவாங்க.
और ये बात कैसे निकली?
அந்த மாதிரி நிலைக்குழுக்கள் ஒன்று உண்டு.
वहां का जो बिजली बोर्ड है श्रीलंका का, जैसे अपने यहाँ स्टैंडिंग कमेटी है असेंबली की, पार्लियामेंट की स्टैंडिंग कमेटी है, वैसे उनकी भी पार्लियामेंट की स्टैंडिंग कमेटी है।
அவங்க கூப்பிட்டு கேட்குறாங்க, இதை வந்து ஏன் நீங்கள் adani கொடுத்தீங்க அப்படின்ட்டு. அப்படி கேட்குறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த மின்சார வாரிய தலைவர் சொல்கிறாரு, இல்லைங்க ராஜபக்சே வந்து எங்களுக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தாரு, அதை அடானிக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு modi ப்ரெஷர் கொடுத்ததாக அவர் ராஜபக்சே சொன்னார்.
तो वहां पे पार्लियामेंट की, श्रीलंका की पार्लियामेंट की standing committee ने जब उनके बिजली बोर्ड के चेयरमैन को बुलाया और बोले तूने ये प्रोजेक्ट adani को क्यों दिया, तो उसने कहा जी राजापक्षा साहब ने मेरे को बुलाया था, उन्होंने कहा modi जी मेरे को बहुत प्रेशर डाल रहे हैं कि ये प्रोजेक्ट adani को।
ஏங்க, யாராவது ஒருத்தன் அடானிக்கு தான் கொடுக்கணும்னு ஒரு பிரதமர் ப்ரெஷர் கொடுப்பாரா இன்னொரு நாட்டில் போயிட்டு? இல்லை, அவர் தனக்கு தானே எடுத்துக்கிட்டார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் மக்களுக்கு மின்சாரம் 25 வருஷத்துக்கு கொடுக்கறதுக்கு 1500 மெகாவாட் மின்சாரம், அந்த திட்டம் 25 வருஷம் கொடுக்குற திட்டம், அதுவும் யாருக்கு தெரியுமா வந்துச்சு?
modi जी बांग्लादेश गए, बांग्लादेश वालों को बिजली खरीदनी थी 1500 मेगावाट बिजली 25 साल के लिए।
அடானிக்கு வந்தது, அதாவது மோடிக்கே வந்தது.
எவனாவது ஒருத்தன் ஒவ்வொரு நாட்டுக்கும் போய் எவனோ ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு வாங்கி கொடுப்பானாங்க.
modi जी ने वो प्रोजेक्ट भी adani जी को दिला दिया,
அது மாதிரிலாம் பண்ணவே மாட்டான்.
adani को नहीं दिलाया,
அவர் தான் பிஸ்னஸ் மேன் வந்து அவர் தான். பேருக்கு வந்து ஒரு adani அப்படின்னு வச்சுட்ருக்காங்க, ஒரு டம்மி, ஒரு benami.
modi जी ने वो प्रोजेक्ट खुद 25 साल तक 1500 मेगावाट बिजली खरीदने का प्रोजेक्ट बांग्लादेश का, वो भी modi जी ले आए अपने नाम।
அந்த மாதிரி அவரை வச்சுக்கிட்டு அவர் பேரில் எல்லாத்தையும் பண்ணுறது இவர் தான். அத்தனை வர்த்தக ஒப்பந்தங்களும் MOUக்களும் கையெழுத்து போடுது.
इजराइल गए, इजराइल के साथ भारत ने कई सारे रक्षा सौदे किए, रक्षा सौदे, तो सारे के सारे रक्षा सौदे adani
ஆனால் இது எதுவுமே அதானிக்காக இல்லை, எல்லாமே மோடிக்காக. மோடிக்கு அவ்வளவு பணவெறி, உலகத்தின் மிகப்பெரிய பணக்கார ஆகணுன்ற ஆசை. 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு 6 விமான நிலையங்களை தனியார் மயமாக்குனாங்க.
को नहीं दिए,
அது நீங்களாம் பார்த்துருப்பீங்க.
modi जी ने खुद दिए।
அப்படி தனியார் மயமாக்குற என்ன பண்ணுவாங்கன்னா ஏலம் விடுவாங்க.
अभी 2-3 साल पहले 6 एयरपोर्ट की नीलामी हुई प्राइवेटाइजेशन के लिए, सरकार ने उसकी नीलामी करी भाई प्राइवेट किया जाए एयरपोर्ट।
அந்த ஏலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கெல்லாம் ஒரு இது இருக்கும், அந்த ஒரு கிளாஸ் இருக்கும், ஒரு கண்டிஷன் இருக்கும். ஏற்கனவே நீங்கள் வந்து விமான நிலையத்தை நடத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஏலம் கொடுக்கப்படும்.
उसमें एक कंडीशन थी कि उसी को दिया जाएंगे ये एयरपोर्ट जिसने पहले एयरपोर्ट का काम कर रखा है।
இப்போ நம்ம ரோடு போடுறோம், அந்த ரோடு போடுறோம், ஏற்கனவே 10 வருஷம் ரோடு போட்ட அனுபவம் இருக்கா, சரி அவருக்கு கொடு அப்படின்றோம். இந்த வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான் வைங்கன்றோம்.
हर सरकारी ठेके में होती है, हम सड़क बनाते हैं, हम कहते हैं भाई सड़क जिसको ठेकेदार को सड़क बनाने का एक्सपीरियंस है उसी को दिया जाएगा।
அந்த வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டு ஆல்ரெடி பண்ணவங்களாக இருந்தால் அந்த அனுபவம் இருக்குது, அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தான் இதுக்கும் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்டு நடத்தின அனுபவம் அடானிக்கு இருக்கா?
हम बिल्डिंग बनाते हैं, हम कहते हैं भाई पानी के वाटर ट्रीटमेंट प्लांट लगाते हैं, हम कहते हैं भाई जिसने WTP water treatment plant इतने इतने लगा रखे हैं उसी को दिया जाएगा।
இல்லை. அதனால் என்னாச்சு, கடைசியாக இந்த பார்த்திங்கன்னா இந்த ஏலம் முடிய போகிறதுக்கு முன்னாடி டக்குன்ட்டு என்ன பண்ணாங்க, அந்த கண்டிஷனை தூக்கிட்டாங்க.
हम सीवेज ट्रीटमेंट प्लांट बनाते हैं, हम कहते हैं जिसको 20 साल का एक्सपीरियंस है, 15 साल का है, उसी को।
அதாவது நீங்கள் ஏர்போர்ட்டை நடத்தின அந்த முன் அனுபவம் தேவையில்லை அப்படின்னு தூக்கிட்டு அந்த அத்தனை ஏர்போர்ட்டும் அடானிக்கு, 6 ஏர்போர்ட்டும் அடானிக்கு போயிடுச்சு.
इसमें भी ये कंडीशन थी कि जिसने इतने साल तक एयरपोर्ट चलाने का काम कर रखा उसी को दिया जाएगा।
adani ஒரே ஒரு ஆளுக்கு போயிடுச்சு.
अब adani ने तो कर नहीं, modi जी ने तो कर ही रखा था, adani ने तो कर ही रखा था, तो क्या करते, आखिरी मोमेंट पे वो कंडीशन हटा दी गई, बोले कोई एक्सपीरियंस की जरूरत नहीं है।
அதாவது modi தனக்குத்தானே அந்த ஏர்போர்ட்லாம் எடுத்துக்கிட்டாரு. இதுதான் உண்மை. எவ்வளோ பெரிய இது பாருங்கள். இதில் அந்த 6 விமான நிலையத்துக்கும் மோடியே பேர் வச்சார்.
6 एयरपोर्ट नीलामी पे थे, 6 के 6 एयरपोर्ट adani को दे दिए,
இந்த ஏலம் விடப்பட்டு இந்த 1-1.5 வருஷத்துக்குள்ளே அந்த விமான நிலையங்கள் மூலமாக அவங்களுக்கு வந்த லாபம் கிட்டத்தட்ட இந்திய விமான நிலைய வணிகத்தில் 30% லாபமும் அவர் ஒருத்தருக்கே வந்திருக்குது.
adani को नहीं दिए, modi जी ने खुद 6 के 6 एयरपोर्ट। आज 2021 नवंबर में एयरपोर्ट टेक ओवर किए, 2023 1.5 साल हुआ है, 1.5 साल के अंदर आज एयरपोर्ट का 30%, पूरे देश का एयरपोर्ट का जितना धंधा है, business है, उसका 30% बिजनेस जो है वो modi जी के पास।
adani பேரில் மோடிக்கே வந்திருக்குது. வெறும் 1.5 வருஷத்தில் இவ்வளோ பெரிய நாட்டுடைய அத்தனை ஏர்போர்ட்டில் இருந்தும் பணம் வந்து modi ஒருத்தருக்கு வந்திருக்குது. யோசிச்சு பாருங்கள். இதை விட இன்னொரு பயங்கரமான விஷயம் நடந்துகிட்ருக்கு. இந்த இடி சிபிஐ அப்படின்ட்டு கவர்மெண்ட் கையில் 2 ஆஃபீஸ் இருக்குது.
30%, 1.5 साल के अंदर इतना बड़ा भारत देश, इतने एयरपोर्ट, 30% एयरपोर्ट का बिजनेस आज modi जी के पास।
அதை வச்சுக்கிட்டு பல தொழிற்சாலைகளை பறிக்கிறாங்க. தொழிற்சாலை உரிமையாளர் இருக்காங்களே, அவனோட நெத்தியில் துப்பாக்கியை வச்சு அவங்ககிட்ட மிரட்டி வாங்குறாங்க.
एक और बड़ी इंटरेस्टिंग चीज हो रही है, ये ईडी और सीबीआई को इस्तेमाल करके बंदूक यहां रख के लोगों की फैक्ट्रियां छीनी जा रही हैं।
ஒரு அக்டோபர் 10 2016 கிருஷ்ணாப்பட்டினம் துறைமுகத்தில் வருமான வரி சோதனை நடக்குது.
मतलब
அது நடந்து கொஞ்ச நாள்லையே, அதாவது 2020 6 ஏப்ரல் அன்னைக்கு அந்த துறைமுகத்தை adani வாங்கிறாரு, அதாவது modi வாங்கிறாரு.
10 अक्टूबर 2018 को, 10 अक्टूबर 2018 को कृष्णापट्टनम पोर्ट के ऊपर इनकम टैक्स की रेड हुई और 6 अप्रैल 2020 को 1.5 साल बाद वो पूरा एयरपोर्ट adani
துப்பாக்கியை நெத்தியில் வச்சு மிரட்டி மிரட்டி எல்லா தொழிற்சாலையும் adani பேரில் modi வாங்கிக்கிறாரு. இதுதான் நடந்துகிட்ருக்கு. அந்த Krishnapatnam துறைமுகத்தை வாங்கினது வந்து adani இல்லை, அது modi தான்.
और उसके यहाँ बंदूक रख के उसको कहा या तो दे दे और या जेल।
அதே மாதிரி டிசம்பர் 10, 2020 ACC மற்றும் அம்புஜா சிமெண்ட் அந்த ஆலைகள் மேலே சோதனை நடத்துனாங்க இந்த இடி இன்கம் டேக்ஸை வச்சுக்கிட்டு.
तो वो adani ने नहीं खरीदा, वो modi जी के पास चला गया, कृष्णापट्टनम एयरपोर्ट।
அதுக்கப்புறம் 2 வருஷத்தில் அக்டோபர் 16, 2022 அந்த 2 சிமெண்ட் ஆலையும் மோடிட்டு போயிடுச்சு, அதாவது அதானிட்டு போயிடுச்சு.
10 दिसंबर 2020 को ACC और अंबुजा सीमेंट पे रेड हुई और 2 साल बाद 16 अक्टूबर 2022 को
பாருங்கள், இது என்ன அநியாயம். அதே மாதிரி ஜூலை 20, 2020 அப்போ மும்பை விமான நிலையத்தில் GVK அவர் மேலே சிபிஐ இடி வந்து சோதனை நடத்தினாங்க.
दोनों सीमेंट प्लांट modi जी के पास।
அந்த சோதனை நடந்து ஒரே மாதம் கழித்து அந்த மும்பை விமான நிலையம் மோடிஜிக்கு, அதாவது அதானிக்கிட்ட போயிடுச்சு.
2020 जुलाई को मुंबई एयरपोर्ट का मालिक था GVK, उसके ऊपर सीबीआई और ईडी की रेड हुई, एफआईआर हुई और एक महीने बाद मुंबई एयरपोर्ट जो है वो modi जी के पास चला गया, adani के पास चला गया।
ஒரு இடி ஒரு சிபிஐ ரெய்டு மூலமாக தொழிற்சாலை எல்லாத்தையும் மிரட்டி அவங்களாம் ஜெயிலுக்கு அனுப்பிச்சு அவங்ககிட்ட பணத்தை பறித்து அந்த தொழிற்சாலைகளையே adani பேருக்கு அவர் வாங்கிடுறாரு.
तो ईडी और सीबीआई पे रेड कराते हैं, उसको धमकाते हैं फैक्ट्री वाले को, कंपनी वाले को कि या तो जेल जा और या तेरी फैक्ट्री हमको दे दे।
adani பேரை வச்சுக்கிட்டு modi வாங்கிறாரு. எவனோ ஒரு அதானிக்காக எந்த மடையனும் இப்படி பண்ண மாட்டான், எல்லாமே இவர் பண்ணுறாரு. இப்படி தான் ஒவ்வொரு தொழிற்சாலையையும் அவர் வந்து அடிதடி பண்ணி adani பேரில் தனக்காக வாங்கிக்கிறாரு.
ये इधर तो सुनते थे हरियाणा की तरफ कि उधर की फैक्ट्री भी छीन ली, पंजाब में भी छीन ली, इसकी भी फैक्ट्री छीन ली।
அதுக்காக இந்த இடி சிபிஐ இந்த ஆஃபீஸுகள் வந்து வேலை செய்யுது. அந்த அதிகாரிகளை, இந்திய அரசு அலுவலக அதிகாரிகளை வைத்து இவர்களை மிரட்டி இவர்கள் மூலமாக அந்த நிறுவனங்களை தன் பெயரில் வாங்கிக் கொள்கிறார்.
तो ये देश के अंदर ये इतनी गुंडागर्दी मची पड़ी है कि ईडी की रेड करा देते हैं, सीबीआई की रेड करा देते हैं, यहाँ बंदूक रखते हैं और कहते हैं या तो फैक्ट्री दे दे और या जेल जा।
அதாவது adani பெயரில் வாங்கிக்கிறார் modi.
क्या चल क्या रहा है इस देश के अंदर?
இதெல்லாம் என்ன நியாயன்றதை வச்சு பாருங்கள். இப்போ இன்னொரு ஆர்டரும் போட்டிருக்காங்க.
इन्होंने अभी थोड़े दिन पहले ऑर्डर निकाला कि सारे जितने पावर प्लांट हैं, जितनी राज्य सरकारें हैं, पंजाब सरकार की हमारी जो सरकार है उनके पास भी ऑर्डर आया, सारी सरकारों को जितना उनका कोयले की requirement है उसमें से 10% कोयला इंपोर्टेड इस्तेमाल करना पड़ेगा।
அதாவது எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும், நம்ம பஞ்சாப் கவர்மெண்ட்டும் கூட எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அவங்களோட நிலக்கரி தேவையில் ஒரு 10% இறக்குமதி செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு ஆர்டர். அது இறக்குமதி பண்ணுறது யார் தெரியுமா? ஒரே ஒரு ஆள், adani, அதாவது modi. அவர் தான் இறக்குமதி பண்ணுவார். கம்பல்சரியாக 10% நிலக்கரியை நம்ம அடானிட்ட, அதாவது மோடிட்ட தான் வாங்கியாகணும் அப்படின்னு ஒரு ஆர்டர்.
और इंपोर्ट केवल modi जी करते थे, adani करता था।
நிலக்கரி ஒரு டன்னுக்கு 2000 ரூபா இறக்குமதி செய்யப்படுற வந்து டன், இப்போ ஒரு டன்னுக்கு 2000 ரூபானா எவ்வளோன்றது யோசிச்சு பாருங்கள்.
तो इसका मतलब आपको 10% अपना कोयला कंपलसरी, जरूरत नहीं है आपको कोयले की, लेकिन 10% कोयला आपको adani से खरीदना पड़ेगा।
10%னா எவ்வளோ வரும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்பேற்பட்ட ஒரு அராஜகம் நடந்தது.
हमारे देश का कोयला 2000 रुपए टन है, इंपोर्टेड कोयला 30,000 रुपए टन है।
கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டில் வந்து ஒரு நிலக்கரி ஊழல் நடந்தது.
10 गुना दाम के ऊपर आपको adani से यानी कि modi जी से कोयला खरीदना पड़ेगा।
அப்போ என்ன பண்ணுச்சு, சுப்ரீம் கோர்ட்டுக்குள்ளே நுழைஞ்சி நிலக்கரி தட்டுப்பாட்டை கட்டுப்படுத்துறதுக்காக எந்த சுரங்கமும் நிலக்கரி சுரங்கமும் தனியார்ட்ட இருக்கக்கூடாது, அரசே அதை ஏற்று நடக்கணும் அப்படின்னு சொல்லிடுச்சு.
इन्होंने सुप्रीम कोर्ट का एक ऑर्डर, कोयला घोटाला हुआ था अपने देश के अंदर, तो सुप्रीम कोर्ट ने आदेश दिया था कि अब कोयले की खदानें किसी भी प्राइवेट वाले को नहीं दी जाएंगी, सारी खदानें सरकारें।
அதனால் நிலக்கரி சுரங்கங்களை 1-2 பஞ்சாப் சர்க்காருக்கும், 1-2 ராஜஸ்தான் அரசுக்கும் இப்படின்னு பிரித்து கொடுத்தாங்க. ஸோ எல்லா நிலக்கரி சுரங்கமும் மாநில அரசுகள் கையில் இருந்தது.
तो इन्होंने कुछ खदानें राजस्थान सरकार को दे दी, कुछ खदानें छत्तीसगढ़ सरकार को, कुछ खदानें पंजाब सरकार को, सरकारों में बांट दी।
ஆனால் அதுக்கு ஒரே ஒரு விதிவிலக்கு கொடுத்தாங்க, அதானிக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுத்து அவர் சுரங்கம் நடத்தலான்னு சொல்லிட்டாங்க.
बाकी पूरे देश में केवल राज्य सरकारों के पास खदानें हैं, केवल adani के केस में उन्होंने एक्सेप्शन कर दिया, adani को कोयले की खदानें दे दी।
அது இல்லாமல் என்ன பண்ணாங்க, இன்னொரு ரூல் போட்டாங்க, 4000 கலோரிக்கு கீழே இருக்கிற நிலக்கரி நிராகரிக்கப்படும் அப்படின்னாங்க. அது உண்மையில நல்ல நிலக்கரி, ஆனால் அது நிராகரிக்கப்படும்னாங்க.
और उसमें भी ऑर्डर कर दिया कि 4000 कैलोरी से कम वाला कोयला जो है उसको रिजेक्टेड माल बनाया माना जाएगा, जबकि वो सबसे अच्छा कोयला माना जाता है और वो रिजेक्टेड माल इसको फ्री में मिलता है।
அப்படி நிராகரித்த அந்த நிலக்கரி adani எடுத்துக்கிட்டு அதை மறுபடியும் கவர்மெண்ட்டு கொடுத்து அதில் மட்டும் 2800 கோடி ரூபா காசு பார்த்தாரு adani, அதாவது modi. 2800 கோடி ரூபா ஜனங்களோட காசை திருடி சாப்பிட்டாரு.
तो कम से कम 2800 करोड़ रुपए का कोयला हर साल फ्री में
அது மட்டுமா, இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க, ஆடி போயிடுவீங்க எல்லாருமே.
modi जी ले जाते हैं।
2014 மோடிஜி, அதாவது அதானிஜியோட சொத்து வந்து 50,000 கோடி 2014, அதாவது modi ஆட்சிக்கு வர்றப்ப 7 வருஷத்தில் அது 11.5 லட்சம் கோடியாக மாறிடுச்சு.
250 करोड़ रुपए का कोयला हमारी खदानों से हर साल modi जी निकाल के ले जाते हैं। 2014 में अभी जो अतीशी जी ने कहा, 2014 में
11.5 லட்சம் கோடியை வச்சுட்டு மோடிஜி எங்கே தூக்கிட்டு போக போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க?
adani जी की यानी कि modi जी की जायदाद 50,000 करोड़ थी।
அதுக்கு உங்கள் முன்ன பின்ன யாருமே இல்லை, ஒண்டியாள்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இவ்வளோ பணத்தை சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறீங்க நீங்கள்?
7 साल बाद इनकी जायदाद हो गई 11.5 लाख करोड़।
யோசிச்சு பாருங்கள். எல்லாம் மக்கள் பணத்தை திருடி திருடி சாப்பிட்றீங்களே, இது நியாயமா?
modi जी इतना पैसा लेके कहाँ जाओगे?
2014 609வது இடத்துல இருந்த adani இப்போ உலகத்தில் ரெண்டாவது பெரிய பணக்காரராக மாறியிருக்கிறாரு.
11.5 लाख करोड़ रुपए की जायदाद 7 साल में इतना लूट लिया आपने देश।
modi அதாவது மாறியிருக்காரு. இது எப்படி ஆயிருக்கு பாருங்களேன். ஒரு நாள் ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்தது, 24 மணி நேரத்தில் எல்லாம் அழிஞ்சிருந்தாங்க.
2014 में 609 नंबर पे थे, अब ये सेकंड रिचेस्ट बन गए, अब रिचेस्ट बनने ये कुदरत कुदरत है, कुदरत ताकत
1947லேருந்து 2014 வரைக்கும் 66 வருஷம் இந்தியாவில் வந்த எல்லா அரசாங்கத்தோட கடனையும் நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து 55 லட்சம் கோடி தான் கடன்.
हिंडनबर्ग रिपोर्ट आएगी और 24 घंटे के अंदर सारा तहस नहस हो जाएगा।
ஆனால் 2014லேருந்து 22 வரைக்கும் 7 வருஷத்தில் 55 லட்சம் கோடி கடன் இவர் வாங்கியிருக்காரு.
1947 से लेके 2014 तक 67 साल में भारत देश ने सारे के सारे जितनी आए सभी मिलके 55 लाख करोड़ रुपए का कर्जा लिया था।
அதாவது டபுளை விட மேலே. 66 வருஷத்தில் வாங்கின கடனை விட 7 வருஷத்தில் ஒருத்தர் வாங்கிட்டாருன்னா அது எவ்வளோ அநியாயம். அந்த பணம்லாம் எங்கே போச்சு யோசிச்சு பாருங்கள். இவ்வளோ வெளிநாடுகளிலிருந்து வாங்கின பணம் இருக்குல்ல, கடன் வாங்கின பணம், அதெல்லாம் எங்கே போச்சு?
2014 से 2022 7 साल के अंदर 85 लाख करोड़ रुपए का कर्जा ले लिया, दुगने से भी ज्यादा।
அந்த பணம்லாம் அடானிக்கு போச்சு, adani வழியாக மோடிக்கு போச்சு.
जितना 67 साल में लिया था उतना 7 साल में ले लिया।
இதுதான் நடந்தது.
ये पैसा गया कहां?
அப்பாவி மக்களே, உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். நீங்கள் பாவம் வயிற்ற கட்டி வாயை கட்டி ஜிஎஸ்டி கட்டிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா?
पैसा गया कहां?
உங்கள் குழந்தையோட பாலுக்கு கூட நீங்கள் ஜிஎஸ்டி கட்டுறீங்க, எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி.
सारा उनकी जेब में। तो मैं जनता को कहना चाहता हूं, आप जो जीएसटी देते हो, अपने बच्चों का पेट काट के टैक्स देते हो, दूध पे, घी पे, हर चीज पे जीएसटी देते हो, वो जीएसटी का पैसा जाता है जनता की उसमें खजाने में, वहां से भी जाता है adani के खजाने में, और वहां से भी जाता है modi जी के खजाने में।
அந்த ஜிஎஸ்டி பணம் எங்கே போகுது மக்களே? அந்த ஜிஎஸ்டி பணம்லாம் கருவூலத்துக்கு போகுது. அந்த கருவூலத்திலேருந்து அது அதானிக்கு போகுது, அதானிகிட்டேருந்து நேராக அப்படியே மோடிக்கு போகுது. இது என்ன ஒரு அநியாயம்! நாடு முழுக்க ரெண்டு கையாலையும் பொருளை தேடி தேடி குவிக்கிறாரு, திருடி திருடி சேர்த்து வச்சுக்கிறாரு. நிலக்கரியை கொள்ளடிக்கிறாரு, அனல் மின் நிலையம் கொள்ளடிக்கிறாரு, சாலையை கொள்ளடிக்கிறாரு, மின்சாரத்தை கொள்ளடிக்கிறாரு, தண்ணியை கொள்ளடிக்கிறாரு, எதையுமே விட்டு வைக்கலை.
दोनों हाथों से लूट मची हुई है, पूरे देश को लूट रहे हैं प्रधानमंत्री जी, modi जी पूरे दोनों हाथों से लूट रहे हैं।
75 வருஷத்தில் காங்கிரஸ் என்ன கொள்ளையடிச்சாங்களோ அதை விட 10 மடங்கு அதிகமாக 7 வருஷத்தில் இந்த ஆள் கொள்ளையடிச்சிட்டாரு.
कोयला लूट रहे हैं, एयरपोर्ट लूट रहे हैं, बिजली लूट रहे हैं, पानी लूट रहे हैं, कुछ नहीं छोड़ा, सब कुछ लूट रहे हैं।
எப்பேற்பட்ட கொள்ளை யோசிச்சு பாருங்கள் மக்களே.
जितना कांग्रेस ने 75 साल में नहीं लूटा, उससे 10 गुना इन्होंने 7 साल के अंदर, 8 साल के अंदर लूटा।
இதில் அதானியோட பங்கு என்ன? ரொம்ப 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 கம்மி. மோடிக்கு வந்து படிப்பறிவு இல்லைங்க, பாவம். அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது, அறிவுலாம் கிடையாது அவருக்கு. அங்கே வந்து adani சொல்கிறான், பணத்தை நீ இங்கே போடு, இங்கே போட்டால் உனக்கு வசூல் வரும், அங்கே இந்த நாட்டுக்கு போவோம், அங்கே ஒரு அக்ரிமெண்ட் போட்டுப்போம், அந்த நிறுவனத்தை வாங்குவோம், இங்கே நீ இடியும் சிபிஐயும் யூஸ் பண்ணு, அவங்கள மிரட்டி அந்த நிறுவனத்தை கையில் எடுத்துப்போம்.
adani का क्या रोल है इसमें? modi जी कम पढ़े लिखे, उनको समझ नहीं है कि करना क्या है। adani आके बताता है पैसा यहाँ लगा लो,
இந்த ஐடியா எல்லாமே adani கொடுக்குறது. அவன் மூளை யூஸ் பண்ணி அவன் கொடுக்குறான்.
इस देश में चलते हैं, वहां की ये कंपनी खरीद लेते हैं, ईडी को और सीबीआई को इसके पीछे लगा दो।
அதுக்கு பதிலாக அவனுக்கு 10 15 20% இவர் கொடுக்குறாரு. எவ்வளோ கமிஷன் வாங்குறாருன்னு தெரியல. ஆனால் மூளையெல்லாம் அதானியோடது, ஆனால் பணம் முழுக்க முழுக்க மோடியோடது.
वो सारा मैनेजमेंट करता है, दिमाग उसका, पैसा modi जी
எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது மக்களே. இவருக்கு வந்து பிரதமர் modi கல்வி அறிவு ரொம்ப கம்மி.
उसके बदले में उसको पता नहीं 10%, 15%, 20% कितनी कमीशन मिलती है, लेकिन दिमाग सारा adani का है।
ஏதோ 10ஆம் கிளாஸ் படிச்சிருக்கிறார். படிப்பறிவே இல்லாதவர். ஃபாரின்லேருந்து நிறைய பேர் வர்றாங்க.
और मेरे को ज्यादा चिंता इस बात की है अध्यक्ष महोदय,
அவன் வந்தவன்லாம் என்ன பண்ணுவான், இவர் பெரிய உலகத் தலைவர்னு சொல்லுவான். அவன் சும்மா சொல்லுவானாங்க, சோழியன் குடுமி சும்மா ஆடுமா? அந்த நாட்டிலேருந்து வர்றவன் ஏதோ ஒன்று பெருசாக ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க.
प्रधानमंत्री जी कम पढ़े लिखे हैं, उनको कम समझ में आता है।
அதை இந்த ஆள் என்ன பண்ணுறாரு, அலோவ் பண்ணுறாரு.
लोग आके उनको कुछ ना कुछ कहीं भी जाते हैं या कोई विदेश से आता है, उसके जो भी विदेश से नेता आता है या कहीं जाते हैं तो दो ही कंडीशन होती है।
அதனால் அவன் புகழ்ந்துட்டு போகிறான். இவருக்கு ரெண்டு விஷயம் தாங்க தெரியும். எவனா ஒரு அரசாங்கத்தில் வெளிநாட்டிலேருந்து யாருன்னா வந்தாங்கன்னா அப்படி கட்டி பிடிக்கிறது, ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கறது, அப்படி பார்க்கில் இருக்கில் நடக்கிறது, அதுக்கப்புறம் அடானிக்கிட்டேருந்து சைன் வாங்கிக்கிறது, அடானிக்கும் அவருக்கும் ஒப்பந்தம் போட்டுக்கிறது, அதுக்கு பதிலாக இந்த நாட்டிலேருந்து ஏதோ ஒப்பந்தம் போட்டு கொடுக்குறது.
एक तो उसको कहते हैं भाई गले मिल ले और फोटो खिंचा ले, गले मिल ले, फोटो खिंचा ले, पार्क में घूम ले, तो वो फोटो खिंचाने के लिए उसको कहा जाता भी फोटो खिंचा ले, फोटो खिंचाने के लिए।
இந்த நாட்டில் இது என்னென்ன வித்தாரோ தெரியலங்க. இதே மாதிரி தான் நம்ம இந்தியாலையும் 17வது 18வது நூற்றாண்டுலேயும் இப்படி தான் இருந்ததுங்க நாடு.
और दूसरा उसको कहा जाता भी adani को ये ठेका दे दे, adani को वो और कोई किसी कईयों को कहते हैं तारीफ कर दे, तो आके कहते हैं कुछ नेता आके कहते हैं ना कि modi जी तो दुनिया के सबसे लोकप्रिय नेता।
படிப்பறிவே இல்லாத ராஜாலாம் இருந்தான். அவன்லாம் என்ன பண்ணான், பிரிட்டிஷ்காரன் என்னென்னமோ கொடுத்தான், அதை வாங்கிட்டு கண்ட இடத்துல கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. அப்படி கையெழுத்து போட்டதால் தான் நாடு நாசமாக போய் அடிமை நாடாக மாறிச்சுங்க. அதே மாதிரி தான் இந்த ஆளும் ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்கிறாரு.
अरे उसने क्या लेना देना, modi जी दुनिया के सबसे लोकप्रिय, वो आके क्यों कह रहा है?
கண்டதை கையெழுத்து போட்டு கொடுத்துட்ருக்காரு. எந்தெந்த நாட்டுக்கு எதை எதை விற்றுருக்காங்களோ தெரியலங்க.
बदले में वो देश, ये जो गोरे हैं ना, बहुत चतुर हैं, बहुत चालाक हैं, ये ऐसे इतने भोले वाले नहीं है कि यहाँ पे आए और कह गए modi जी दुनिया के, पता नहीं किस किस चीज पे साइन करा के ले जाते, पता ही नहीं चलता बदले में क्या क्या दिया।
போக போக தான் நமக்கு தெரிய வரும் இந்த அநியாயம்லாம் என்ன நடந்ததுன்றது. இதெல்லாம் யாருங்க கேட்குறது? இப்படிப்பட்ட ஒரு அநியாயம் நடந்துட்டுருக்குதுங்க. அன்றைக்கி வந்து பிரிட்டிஷ்காரன் கிழக்கிந்திய கம்பெனியை கொண்டு வந்துட்டு நம்ம நாட்டை திருடிட்டு போயிட்டான். இன்றைக்கி வந்து இவங்க அடானியும் மோடியும் திருடினது போக மீதி இருக்கிற ஃபாரின்காரன் திருட போகிறான்.
तो यही हुआ था 17वीं 18वीं सदी के अंदर में जो ईस्ट india कंपनी वाले आते थे उस टाइम के हमारे राजे महाराजे भी ऐसे ही अनपढ़ होते थे, उनको कुछ अकल होती नहीं थी।
அந்த அநியாயத்தை பண்ணி வச்சிருக்காரு இவர். போக போக தான் தெரிய போகுது எப்பேற்பட்ட அநியாயங்கள்லாம் இந்த நாட்டில் நடந்திருக்குன்னு. ஒரு படிப்பறிவு இல்லாத பணத்துக்காக பேயா அலையிற ஒரு பிரதமர் வந்தால் நாடு எப்படி நாசமாகும் அப்படிங்கிறது india தாங்க மிகப்பெரிய சாட்சி.
उनके राज्य, उनके दरबार में आते थे, उनकी तारीफ करते थे, खूब तारीफ करते थे और पता नहीं किस किस चीज पे साइन करा के ले गए। 100 साल के अंदर पूरा देश अंग्रेजों ने कब्जा कर लिया। वही हाल हमारा देश का कि हमारे कम पढ़े लिखे प्रधानमंत्री हैं, पैसे की हवस है, और मतलब जो भी आता है दो लाइन उनके उसमें बोल दे, गले मिल ले, पार्क में घूम ले, adani को दो कंपनियों का ठेका दे दे, बदले में पता नहीं देश का क्या क्या बेच दिया उन्होंने।
எவனோ ஒருத்தன் ஃபாரினர் வரான், அவனை கட்டி பிடிச்சி பூங்காவில் நடந்துக்கிட்டு ரெண்டு போஸ்ட் கொடுத்துட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டு கொடுத்துட்டு பதிலுக்கு என்னென்னலாம் கொடுத்துருக்காரோ தெரியலைங்க. நம்ம நாடு என்ன ஆக போதோ தெரியலைங்க. இப்படிப்பட்ட அநியாயத்தை அவர் பண்ணியிருக்காருங்க. இது வரையிலும் இந்த உலகத்திலேயே இப்படி கொள்ளையடித்த ஒரு கொள்ளைக்கார ஊழல் பிரதமரை உலகத்தில் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க.
बहुत चिंता है हम लोगों को देश की इस वक्त जिस दौर से देश गुजर रहा है।
இந்தியாவில் சத்தியமாக இந்த மாதிரி கொள்ளையடிச்சு எவனுமே கிடையாதுங்க.
मुझे लगता है कि आज़ादी के बाद से सबसे भ्रष्ट प्रधानमंत्री अगर कोई हुए हैं जिन्होंने देश को इतना लूटा है, तो वो आज मौजूदा प्रधानमंत्री हैं।
இந்த நாடு என்ன ஆக போகுதுங்கிற கவலை தாங்க எனக்கு பெருசாக இருக்குது.
और उसके ऊपर कम पढ़े लिखे हैं, उनको कुछ पता नहीं, कोई कुछ भी उनसे साइन करा के ले जाता है, किसी को कुछ पता नहीं चलता। मैं संजीव झा के प्रस्ताव का